மூணாறில் மீண்டும் சாலையோர கடைகளில் திருட்டு. கடந்த தினம் காலை ரோஸ் கார்டனுக்கு அருகிலுள்ள கடையில்தான் திருட்டு நடைபெற்றது. திருடுவதற்கிடையில் திருடனின் புகைப்படம் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. உரிமையாளர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். மூணாறில் சாலையோர கடைகளில் திருட்டுக்கள் தொடர்கதையான நிலையில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு உயர்கிறது. மூணார் ரோஸ் கார்டனுக்கு அருகில் சாலையோர விற்பனை கடைகளில்தான் கடந்த தினம் அதிகாலை திருட்டு நடைபெற்றது. இரண்டு நாட்களில் இரண்டாம் முறைதான் இந்த பகுதியில் திருட்டு நடைபெறுவது. கடந்த தினம் இரண்டு கடைகளில் திருட்டு நடைபெற்றிருந்தது. திருட்டுக்கள் தொடர்கதையான நிலையில் கடை உரிமையாளர் ராஜா கடைக்குள்ளாக சிசிடிவி வைத்திருந்தார். திருடனின் புகைப்படம் சிசிடிவி கேமராவில் பதிந்துள்ளதாகவும் திருடன் பேக் கொண்டு சிசிடிவி மறைக்க முயல்வதாகவும் அதில் தெரிகிறது. அதிகாலை மூன்றரைக்கு தான் திருட்டு நடைபெற்றது. கடையில் உள்ளாக வைத்திருந்த பேக்குகளை திருடியுள்ளார். கடை உரிமையாளருக்கு மொபைல் போனில் கிடைத்த காட்சிகளில்தான் திருட்டு விவரம் தெரிந்தது. உடனே கடை உரிமையாளர் ராஜா சம்பவ இடத்திற்கு வந்தார் என்றாலும் திருடன் அங்கிருந்து ஓடி தப்பினார். உடனே கடை உரிமையாளர் மூணார் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுத்தார். திருடர்களை பிடிக்க தேவையான நடவடிக்கை வேண்டும் என்பதுதான் வியாபாரிகளின் கோரிக்கை.
சரியாக மூன்றரை மணிக்கு ரோஸ் கார்டனில் ஒரு கடையை கூட திருடர்கள் உடைத்து அதில் இருக்க பொருட்களை முழுவதும் சூறையாடி சென்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய புகைப்படம் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. அது போலீஸுக்கும் கம்ப்ளைண்ட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறையாவது போலீசார் சரியான முறையில் விசாரணை நடத்தி குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும் என்று சாலையோர வியாபாரிகளின் சார்பாக மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்.
கடந்த மூன்று மாதத்திற்கிடையில் இது ஆறாம் முறைதான் இந்த பகுதியில் திருட்டுக்கள் நடைபெறுவது. பல நேரங்களிலும் மிகப்பெரிய அளவுதான் திருட்டுக்கள் இங்கு அரங்கேறுவது. News bureau, Munnar.